ஸோ இந்த மாதிரி இந்த நல்ல படங்கள், சின்ன சின்ன படங்கள்னு பார்க்காம, புது டைரக்டரா அப்படின்னு அப்படின்லாம் யோசிக்காம நீங்கள் போய் தேட்டரில் போய் படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. அப்புறம் நம்ம சக்ஸஸ் மீட்டில் எல்லாத்தையும் திருப்பி மீட் பண்ணுவோம். Thank you so much. Thank you thank you.
இவங்க கிட்ட இருந்தால் தான் இந்த ஸ்டாண்டர்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து ஒன்று இருக்கு. ஸோ ஆக்சுவலி நாங்கள் அதை உடைக்கணும்னு நினச்சோம், நானும் பாலாஜியும். ஸோ இங்கே இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து நிறைய பேர் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எங்களையும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். One second, thank you so much my family and my entire crew. Thank you so much.
முக்கியமான பர்சனை பற்றி சொல்ல மறந்துட்டேன், ஸோ சாரி. என்னுடைய படம் எடுக்கிறது பிரச்சனைன்றது எல்லாத்துக்கும் தெரியும், அதை எடுத்து முடிச்சிடலாம். ஆனால் அது திரைக்கு கொண்டு போய் சேர்த்தணுன்றப்ப நிறைய தோணல்கள் என் மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. இதை எப்படா கொண்டு போய் சேர்த்த போகிறேன், எப்படா கொண்டு போய் சேர்த்த போகிறோன்ட்டு. அப்போ நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசினேன், சார் இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலான்ட்டு நிறைய பேர் ஒப்பீனியன் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நண்பனா உங்களுக்கு சொல்லணும்ல, ஒரு எக்ஸாம்பிள் இது ப உங்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருப்பேன் பிரதர், நல்லபடியாக பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நண்பனா சொல்லுவாங்க தெரியுமா? அது மாதிரி தான் எனக்கு சக்திவேலன் பிரதர் அவர். So thank you so much brother. நான் முதல் பேசுகிறப்ப நிறைய விஷயங்கள் பேசுகிறப்ப இதை மறந்துட்டேன். You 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 mean a lot for me. Okay, so first எனக்கு நிறைய அவேர்னஸ் கொடுத்தது வந்து அவர் தான். சினிமாவில் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ன்றதை தாண்டி ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல, அப்போ தானே சில ஜெயிக்க முடியும். நீங்கள் அப்படியே குளத்துல இறங்கிடலாம், நீச்சல் தெரியலனா எப்படி வர முடியும்? அந்த மாதிரி தான் இது. நான் அந்த எனக்கு ஆக்சுவலி நீச்சல் தெரியாது தான். ஸோ குளத்துல இறங்கிட்டேன். பட் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணது வந்து சக்திவேலன் பிரதர் தான். அது வந்து என்றைக்குமே மறக்கவே மாட்டேன். Thank you thank you so much brother, thank you so much.
நன்றி. நூற்றில் ஒருவராக.
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, த்ரோட் ஏதோ கொஞ்சம் விடிவி கணேஷ் மாதிரி ஆயிடுச்சு ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக. அதுக்கு ஃபஸ்ட் எல்லாரும் மன்னிக்கணும். ஆஹ் எல்லாரும் எல்லாருக்கும் thanks சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து சக்தி ப்ரோ அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். லாஸ்ட் படமும் பண்ணார். அண்ட் இந்த படமும் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் தானியா, thank you ஒரு போலீஸ் நான் நடித்ததுக்கு. அண்ட் சரஸ் பண்ண கேரக்டர் வந்து ஹம், யாருமே ஒத்துக்கல. ஸோ பாலாஜி என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாருன்னு தெரியல, அவங்க நடிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ தான் ஷரீஃப் பற்றி எனக்கு தெரியும், டைரக்டர் ஷரீஃப் பற்றி. அவர் யார்கிட்டயும் ஒர்க் பண்ணலன்ட்டு. நான் என்கிட்ட கதை சொல்லும்போது ஏதோ சொன்னீங்களே, ப்ரொஃபைல் ஏதோ சொன்னார் சொன்னார். பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆப்வியஸ்லி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து நிறைய பேர் பெரிய இடங்கள்ல இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இடம் ஷரீஃப் பிடிப்பார். இங்கே உதய் அவருக்கு எனக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி டெய்லி இன்னைக்கு காலைல கூட சண்டை போச்சு. And Madhu sir, welcome to Tamilcinema.
இது நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவ்வளோ கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி. படம் ஓடும், ஜாலியாக அடுத்த படம் எடுங்க. சக்தி சாரே வந்து பண்ணுவார். அடுத்து யாராவது விட்டுட்டா மன்னிச்சிருங்க. எல்லாரும் சாரி, எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரீம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து மெயினாக வந்து மது சார் அவரோட ட்ரீம் இது, இந்த படம் வந்து பெருசாக ஓடணும் அப்படின்ட்டு. அவர் அதான் ஃபஸ்ட் இந்த டைட்டில், ப்ரொடக்ஷன் டைட்டில்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியானார். ரெண்டாவது வந்து எங்கள் கேமராமேன் பாலாஜி, அவங்களோட ஒய்ஃபோட மிகப்பெரிய ட்ரீம் பாலாஜி பேர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ட்டு. பட் அவங்க இல்லை, இந்த படம் ஷூட் பண்ணும்போது இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த படம் ரிவ்யூ நீங்கள் டெஃபினட்டாக நல்லா எழுதணும். Thank you. தொண்டை வீட்டு நீங்கள் என்ன சொல்றீங்க?
சரி, இருபத்தஞ்சாவது படம் ஏதாவது ஸ்பெஷலா எப்படி?
அது எனக்கே தெரியல. சரி தான் சொன்னார் இருபத்தஞ்சி படம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் சரி அப்படி கணக்கு போட்டு பார்த்தா எல்லாது ஒரு ஒன் டே போனது, டூ டே போனது எல்லாம் சேர்த்து போட்டு டுவெண்ட்டி ஃபைவ். சரி ஓகே நல்லா இருக்கே, twenty fifth film thirty six films பண்ணியிருக்காங்க.
actually அதெல்லாம் சேர்த்தா தேர்ட்டி சிக்ஸ், அதெல்லாம் minus சேர்த்து தேர்ட்டி சிக்ஸ்.
படமாக பண்ணது twenty five.
நாங்கள் கரெக்டாக வச்சிருக்கோம் கணக்கு.
Okay, twenty fifth film வந்துட்டு உங்கள் எல்லாரும் முன்னாடி வந்து நின்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ரிவ்யூஸ் டெஃபினட்டாக கொடுப்பீங்க. ஏன்னா ஒரு புதுமையான ஒரு ஒரு லைன் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவங்க சொன்ன மாதிரி வரல. கேட்டோடனே ஒரு ஒரு புதுசாக இருந்துச்சு. கதையாக வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஷரீஃப் சொன்னப்பே தோணுச்சு எனக்கு, ஏன் இப்போ நம்ம சீரியஸ் எதுக்கு, நம்ம ஆஸ் யூஸ்வல் காமெடியாக பண்ணலாமேன்ட்டு. இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரெண்டு மூணு பெரிய டைரக்டர் பேர்லாம் சொன்னார். நான் அவங்ககிட்ட இருந்து வரேன்ட்டு. ஓ பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து வராங்க. So thank you. So உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்டு தாசரதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்காரு. அண்ணன் அண்ணன் வந்து சூப்பராக எல்லாரும் ஓகே. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And thank you thank you.
படத்துல மூணு ஹீரோயின் இருக்காங்கல்ல,
வாங்க திரும்ப படத்தில் மூணு ஹீரோயின். ஆமாம், தானியா, சரஸ், நந்திதா.
நந்திதா,
ஆமாம்,
யார் ரொம்ப க்ளோஸ்?
எனக்கா மூணு பேரும் ரெண்டு பேரும் க்ளோஸ் தான். ஏன்னா நந்திதா வரல, அதனால இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் தான். என்கிட்ட சரஸ் நம்பர் இல்லை, தானியா நம்பர் இருக்குது. So okay.
Saras number நீங்க கேட்டீங்களா?
ஆமாம், அவங்க தரல.
சரஸ்க்கு மைக்கு கொடுங்க.
ஷூட்டிங் முடிச்சுட்டு கேட்டீங்களா? ஷூட்டிங் போகும்போது கேட்டீங்களா?
இல்லை, ஷூட்டிங் டைம்லேயே தான். நான் ஆக்சுவலி எதுக்கு சரஸ் நம்பர் கேட்டேன்னா,
Vaibhav, we've texted.
Sorry,
We've texted on WhatsApp.
இல்ல, டெக்ஸ்ட் அனுப்புனாங்க.
ஓ ஏ ஏ நான் ஏன் கேட்டேன்னு சொல்ல வரேன். நான் வந்து சரஸ் மேனன் யாருன்னா வந்து ராஜீவ் மேனன் சாரோட டாட்டர். ஸோ அவங்க அப்பாவோட பேசுறதுக்கு சில ஃபோட்டோகிராஃபி விஷயங்கள்லாம் வந்து தெரியணும், எப்படி ஸ்க்ரீனில் வந்து இந்த பேட் சைட் குட் சைட்லாம் வந்து கத்தி கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்பர் கேட்டேன். மற்ற நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
இது நம்புற மாதிரி இல்ல. இருங்க, எங்க மக்கள் உங்களை கேள்வி கேட்பாங்க, நீங்க உட்காருங்க.
கண்டிப்பாக.
நீங்க இப்போ உட்காரலாம். எங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.